நண்பர்களே, நம்ம தென்காசி மாவட்டம் இலஞ்சியில் ஒரு ரெண்டு சென்ட்டுக்கும் கம்மியான இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. பழைய வீடு தாங்க. ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ளாரே இடம் வந்துடுது. ரொம்ப மெயினான ஏரியா. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இலஞ்சியில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெருவில் வந்துடும். போஸ்ட் ஆஃபீஸ்லாம் இருக்குது பாருங்கள். இந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்து லொக்கேஷனில் தான் நான் சொல்லக்கூடிய இடம் வந்துடுது. ஆக்சுவலாக இடம் சொல்கிறதோட ஒரு பழைய வீடு, அதை நம்ம எடுத்துகிட்டு ஆல்டர் பண்ணி கட்ட வேண்டியதான். லொக்கேஷன் ரொம்ப ஃப்ரண்ட்டில் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூலு, மளிகை கடை, டீ கடை, போஸ்ட் ஆஃபீஸு, ஹோட்டல்ஸு எல்லா வசதிகளுமே இருக்குது. இந்த இடத்துல இடத்தினுடைய உரிமையாளர் இடத்துக்கு ரேட்டுக்கு சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம் கேட்குறாரு. ஒரு சென்ட் இடத்துக்கு பதிமூணு லட்சம் கேட்குறாரு. இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு சென்ட்டு தொண்ணூறு பாயிண்ட் அந்த மாதிரி இருக்குது. வீட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரேட்டு போட்டு கேட்குறாரு. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். நேரில் வந்தால் தான் எந்த இடம்னு காமிப்பேன். வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க நேரில் வாங்க. தென்காசி மாவட்டம் இலஞ்சி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பக்கத்தில், போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இடம் இருக்குது.